திருப்பாடல்கள் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து காட்டிக் கொடுக்கப்பட்டவரின் மன்றாட்டு பாடகர் தலைவருக்கு நரம்பிசை கருவிகளுடன் தாவீதின் அறப்பாடல் கடவுளே என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும் நான் முறையிடும் வேளையில் உம்மை மறைத்துக் கொள்ளாதேயும் என் விண்ணப்பத்தை கேட்டு மறுமொழி அருளும் என் கவலைகள் என் மன அமைதியை விட்டன என் எதிரியின் கூச்சலாலும் பொல்லாரின் ஒடுக்குதலாலும் நடுங்குகின்றேன் ஏனெனில் அவர்கள் எனக்கு இடையூறு பல செய்கின்றனர் என்னை கடும் துயரம் என் உள்ளத்தை பிழக்கின்றது சாவின் திகில் என்னை கவ்விக்கொண்டது அச்சமும் நடுக்கமும் என்னை ஆட்கொண்டன திகில் என்னை கவ்விக்கொண்டது நான் சொல்கின்றேன் புறாவுக்கு உள்ளது போன்ற சிறகுகள் எனக்கு யார் அளிப்பார் நான் பறந்து சென்று இழைப்பாருவேனே இதோ நெடுந்தொலை சென்று பாலை நிலத்தில் தஞ்சம் புகுந்திருப்பேனே பெருங்காற்றி நின்றும் புயலி நின்றும் தப்பிக்க புகலிடம் தேட விரைந்திருப்பேனே என் தலைவரே அவர்களின் திட்டங்களை குலைத்துவிடும் அவர்களது பேச்சில் குழப்பத்தை உண்டாக்கும் ஏனெனில் நகரில் வன்முறையையும் கலகத்தையும் காண்கின்றேன் இரவும் பகலும் அவர்கள் அதன் மதில்கள் மேல் ஏறி அதை சுற்றி வருகின்றனர் கேடும் கொடுமையும் அதில் நிறைந்திருக்கின்றன அதன் நடுவே இருப்பது அழிவு அதன் தெருக்களில் பிரியாதிருப்பன கொடுமையும் வஞ்சகமுமே என்னை இழித்துரைக்கின்றவன் என் எதிரி அல்ல அப்படி இருந்தால் பொறுத்துக் கொள்வேன் எனக்கெதிராய் தற்பெருமை கொள்பவன் எனக்கு பகைவன் அல்ல அப்படி இருந்தால் அவனிடமிருந்து என்னை மறைத்துக் கொள்வேன் ஆனால் அவன் வேறு யாரும் அல்ல என் தோழனாகிய நீயே என் நண்பனும் என்னோடு நெருங்கிப் பழகினவனுமாகிய நீதான் நாம் ஒன்று சேர்ந்து உரையாடினோம் கடவுளின் இல்லத்தில் பெரும் கூட்டத்தினரிடையே நடமாடினோம் என் எதிரிகளுக்கு திடீரென சாவு வரட்டும் அவர்கள் உயிரோடு பாதாளத்தில் இறங்கட்டும் ஏனெனில் அவர்கள் தங்குமிடத்தில் அவர்கள் நடுவிலேயே தீமை விட்டது நான் கடவுளை நோக்கி மன்றாடுவேன் ஆண்டவரும் என்னை மீட்டருள்வார் காலை நண்பகல் மாலை வேளைகளில் நான் முறையிட்டு புலம்புகின்றேன் அவர் என் குரலை கேட்டருள்வார் அணிவகுத்து என்னை எதிர்த்து வந்தோர் மிக பலர் என்னோடு போரிட்டோர் கையில் என்று அவர் என்னை விடுவித்து பாதுகாத்தார் தோன்று தொட்டு அரியணையில் வீற்றிருக்கும் கடவுள் எனக்கு செவிசாய்ப்பார் அவர்களை தாழ்த்தி விடுவார் ஏனெனில் அவர்கள் தம் நெறிமுறையை மாற்றிக்கொள்ளவில்லை கடவுளுக்கு அஞ்சுவதும் இல்லை தன்னோடு நட்புறவில் இருந்தவர்களை எதிர்த்து அந்த நண்பன் தன் கையை ஓங்கினான் தன் உடன்படிக்கையையும் மீறினான் அவன் பேச்சு மிருதுவானது அவன் உள்ளும் மென்மையானவை அவையோ உருவிய வாழ்கள் ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு அவர் உனக்கு ஆதரவு அளிப்பார் அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற விடமாட்டார் கடவுளே நீர் அவர்களை படுகுழியில் விழச் செய்யும் கொலை வெறியரும் வஞ்சகரும் தம் ஆயுள் காலத்தில் பாதி கூட தாண்ட மாட்டார் ஆனால் நான் உண்மையே நம்பியிருக்கின்றேன்